கணமொழி கொள்குறி வகை வினாக்கள் பயிற்சி, Set theory objective type questions exercise. பதினோராவது வினா. A is a set of element null set மற்றும் B is equal to P of A எனில் A intersection B ஆனது, Aங்கிறது ஒரு சிங்கிள்டன் செட், B அப்படிங்கிறது A இல் இருக்கக்கூடிய எல்லா உட்கணங்களையும் உள்ளடக்கியதா இருக்கு. ஆப்ஷன்ஸை பாருங்க. A is a set of element five. அப்ப n of A ஒன்று. P of A வேணும்னா two power n of A. So n of Aல ஒன்று சப்ஸ்டியூட் பண்றோம்னா two power one two. அப்ப Bல, அதாவது P of Aல என்ன உறுப்புகள் இருக்கும்? ஒரு உறுப்பு ஃபைவா இருக்கும், மற்றொரு உறுப்பு செட் ஆஃப் எலமெண்ட் ஃபைவா இருக்கும். So five comma set of element five, இது ரெண்டும் தான் பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள். ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பி, இது ரெண்டையும் நம்ம இன்டர்செக்ட் பண்றோம். பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை நம்ம எழுதுனா போதும். ஸோ ஃபைவை ஒரு செட் பிராக்கெட்ல போட்டு எழுதுங்க. A intersection B is a set of element five. So option B is the right answer. பனிரெண்டாவது வினா. ஒரு வகுப்பில் உள்ள ஐம்பது மாணவர்களில் முப்பத்தி ஐந்து பேர் சுண்டாட்டம், அதாவது கேரம் விளையாடுபவர்கள் மற்றும் இருபது பேர் சதுரங்கம், அதாவது செஸ் விளையாடுபவர்கள் எனில் இந்த இரண்டு விளையாட்டையும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன்ஸை பார்த்துக்கோங்க. ஃபார்முலாவை எழுதிக்கலாம். N of A union B is equal to N of A plus N of B minus N of A intersection B. இங்கே n of A முப்பத்தஞ்சு, n of B இருபது, N of A union B மொத்தமாக வகுப்புல இருக்கிறவங்க ஐம்பது, N of A intersection B தான் வேணும். ஸோ ஃபார்முலால இந்த மதிப்புகளை பிரதியிடுங்க. N of A intersection B தான் வேணும். அதை இடது பக்கம் அனுப்பிட்டு நம்பர்ஸ் எல்லாம் வலது பக்கம் அனுப்பிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி வலது பக்கம் ஐம்பத்தி அஞ்சு இருக்கு, ஐம்பது அனுப்பணும்னா மைனஸ் ஐம்பது. So answer five. N of A intersection B five. அஞ்சு பேர் ரெண்டையுமே விளையாடுறவங்களா இருக்காங்க. ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கலாமா? அதுதான் சரியான விடை. பதிமூணாவது வினா. Universal set is a set of element X. இங்கு X belongs to natural number, அதாவது இயல் எண்களுக்குள்ள X இருக்கு மற்றும் X less than ten.
A is a set of elements one, two, three, five மற்றும் eight. B is a set of elements இரண்டு, ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் ஒன்பது. எனில் N of A union B whole dash என்பது என்ன? யூனிவர்சல் செட்ல இருக்கிற உறுப்புகள் இயல் எண்களா இருக்கு, பத்தை விட சின்னதா இருக்கு. அப்ப ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் எழுதலாம். ஏ ஆல்ரெடி ரோஸ்டர் ஃபார்ம்ல கொடுத்துட்டாங்க, பி ஆல்ரெடி ரோஸ்டர் ஃபார்ம்ல கொடுத்துட்டாங்க. இப்ப ஏ யூனியன் பி கண்டுபிடிக்க போறோம். பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவை எழுதிட்டு மீதமுள்ளவைகளை இணைத்து எழுதணும். So A union B is a set of elements ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது. A union B whole dash, அதாவது யூனிவர்சல் செட்ல ஏ யூனியன் பியை ரிமூவ் பண்ணணும். யூனிவர்சல் செட்டை எழுதிக்கோங்க, ஏ யூனியன் பியையும் எழுதிக்கோங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை யூனிவர்சல் செட்ல ரிமூவ் பண்ணிடுங்க. யூனிவர்சல் செட்ல மீதம் இருக்கிறது என்னன்னு பாருங்க, நான்கு மட்டும்தான். So A union B whole dash R is a set of elements four. So n of A union B whole dash ஒன்று, ஏன்னா ஒரு உறுப்பு தான் இருக்கு. ஆப்ஷன்ல ஆன்சர் இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல ஒன்னு இருக்கு, டிக் பண்ணிக்குவோம். பதினான்காவது வினா. பி, கியூ மற்றும் ஆர் என்பன எவையேனும் மூன்று கணங்கள் எனில் P difference Q intersection R என்பது என்ன? கேள்வி இதுதான். இங்க கண வித்தியாசத்தின் டிமார்கன் விதியை பயன்படுத்தலாம். கண வித்தியாசத்தின் டிமார்கன் விதினா A difference B intersection C is equal to A difference B union A difference C. இதே மாதிரி நம்ம P difference Q intersection ஆருக்கு எழுதணும்னா நமக்கு கிடைக்கிற answer P difference Q union P difference R. ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க. ஆப்ஷன் சில இருக்கு. இதுதான் சரியான விடை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?